சிவாய நம. மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான புற்று மண்ணால் சுயம்புவாக உருவான சிவலிங்கம் கோவில் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? செங்கல்பட்டுல ஐந்து ஆறு கிலோமீட்டர்ல ஆத்தூர் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ஒரு வயதான பாட்டி வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த பாட்டி தன்னோட பசுவானது கன்று ஈன்றதற்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கு. அந்த வயதான பாட்டி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பக்கத்துல இருந்த ஒரு பாலடைஞ்ச ஒரு கோவில்ல உடைந்து போன ஒரு என்னோட பசுவானது நல்லபடியா கன்று ஈன்றுச்சு அப்படின்னா இந்த கோவிலை நான் சுத்தம் பண்றேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டாங்க.
விநாயகர் சிலையை பார்த்து.
ஆனா வயதான காரணத்தால அவங்கனால அதை செய்ய முடியல. நாட்கள் கடக்குது. ஒரு நாள் சுவாமி வந்து அந்த பாட்டியோட கனவுல என்னோட கோவிலை சுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப அந்த பாட்டி என்ன பண்ணுது அப்படின்னா, ஊர்ல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு அந்த கோவிலை சுத்தம் பண்றாங்க. அப்படி சுத்தம் பண்ணும்போது புற்று மண்ணால உருவான ஒரு சுயம்பு சிவலிங்கம் பக்கத்துல ஒரு பாம்பும் இருந்திருக்கு. அப்புறம் தான் அந்த கோவிலை சுத்தம் பண்ணி மக்களோட வழிபாட்டுக்கு வந்திருக்கு. இந்த சுயம்பு சிவலிங்கமானது புற்று மண்ணால செய்யப்பட்டதுனால அபிஷேகம் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு போயிட்டு இருந்திருக்கு. சிவலிங்கம் கரையாம இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பக்தர் கவசம் செஞ்சு போட்டிருக்காங்க. ஆனால் ரெண்டு மூணு நாட்கள்லயே சுவாமி அவங்களோட கனவுல போயிட்டு எனக்கு கவசம் வேண்டாம் எடுத்துருங்க அப்படின்னு சொன்னதா சொல்லப்படுது. சுவாமியோட கட்டளைக்கு இணங்க அந்த கவசத்தை எடுத்துட்டு பாக்குறாங்க. சிவலிங்கத்தின் மேல முழுவதும் ஒட்டடை நிறைஞ்சிருந்ததாகவும் இப்ப வரையும் அந்த கவசத்தை சுவாமிக்கு பயன்படுத்துறதில்ல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவில்ல இருக்கிற சிவலிங்கமானது இடதுபுறம் கொஞ்சமா சாய்ந்த நிலையில இருக்கும். கோவில்ல பிரதோஷ நேரங்கள்ல செய்யப்படும் அபிஷேகத்துல பால் பாக்கெட்ல இருக்கிற பாலை பயன்படுத்தி அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. பசும்பால்ல மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்ப அந்த சிவலிங்கமானது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு இருக்கதா சொல்லப்படுது. மதுராந்தகத்தை ஆட்சி புரிந்த புத்தபுதி மன்னன் இந்த கோவிலுக்காக பன்னெண்டு ஏக்கர் நிலத்தையும் தங்க நாணயங்களையும் பசுவையும் தானமா கொடுத்ததா சொல்லப்படுது. இந்த கோவிலானது அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய நோய் தீர்க்கும் ஸ்தலமா இந்த கோவில் இருந்திருக்குங்க. காஞ்சி மகா பெரியவா இந்த கோவிலுக்கு வந்து கங்கை நீரை எடுத்து ஒரு மண்டலம் பூஜை செய்து நோய் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த நோயானது தீர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு வரலாறு சொல்லுது. அதனால தான் காஞ்சி பெரியவருக்கு இந்த கோவிலில் ஒரு தனி சன்னிதானமே இருக்கு. அந்த காலகட்டத்தில் இந்த கோவிலில் ஒரு தீர்த்த குளம் இருந்ததாகவும் இந்த கோவிலோட தல விருட்சம் ஒற்றை பனைமரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவில் ரொம்பவும் பழமையான கோயில் அப்படின்றதுனால சுவாமி கஜபுஷ்டத்துல இருக்காரு. திருவண்ணாமலையில இருக்கிற நந்தியம்பெருமாள் எப்படி வலது காலை மடக்கி வச்சு அமர்ந்திருக்காரோ அதே மாதிரி இந்த கோவில்ல இருக்கிற நந்தியம்பெருமானும் அவரோட வலது காலை மடக்கி வச்சுதான் அமர்ந்திருப்பார். இங்க இருக்கிற சிவலிங்கம் வழித்துணை பனீஸ்வரர் அப்படின்ற பெயரால அழைக்கப்படுறாங்க. இங்க இருக்கிற அம்பாள் கர்ப்பராட்சாம்பிகை கருக்காத்தம்மன் அப்படின்ற பெயரால அழைக்கப்படுறாங்க. இந்த கோவில்ல ஒரு கோசாலையும் அமைஞ்சிருக்குங்க. வேலை இல்லை வேலை வேணும் அப்படின்றவங்க இந்த கோவிலில் வந்து வேண்டிக்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் திருமண தடை இருக்குது, குழந்தை இல்லை அப்படின்றவங்க எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த கோவில் வந்து தீர்வு கொடுக்கறதா சொல்லப்படுது.
இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா செங்கல்பட்டுல இருந்து ஐந்து ஆறு கிலோமீட்டர்ல ஆத்தூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல தாங்க இருக்கு. வழித்துணை பனீஸ்வரரோட தல வரலாறு தெரிஞ்சிருப்பீங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து புது புது கோயிலோட தல வரலாறை நம்ம சேனல்ல பார்க்கலாம். நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.